வணக்கம். உங்களை Sky Digital Studio and Gift Shop அன்புடன் வரவேற்கிறது. இங்கே பாருங்க, கடல் மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மைண்டில் வரக்கூடிய ஒரே ஸ்டுடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sky Digital Studio and Gift Shop தான். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கடைவீதியில் சென்டரில் முத்தூர் ரோட்டில் Sky Studio and Gift Shop அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே நம்மளோட ஷாப்பை ஃபார்வர்ட் பண்ணுங்க. Welcome to the Sky Shop. நம்மளோட ஸ்கை ஸ்டுடியோ அண்ட் கிஃப்ட் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான frame varieties and gift varieties எல்லாமே நிறையா இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பர்த்டேவா, ஆனிவர்சரியா, ஸ்பெஷலாக நீங்கள் வந்து அவங்களோட மூமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்பெஷல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரியான டைமிங்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரேம் ஆர் கிஃப்ட்ஸ் எல்லாமே நிறைய இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. நம்மளோட ஸ்பெஷலே அதாங்க. நீங்கள் வந்து கொடுக்குறீங்க ஒரு ஃப்ரேம் அப்படின்னா, ஸோ ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப குயிக் டெலிவரியாக வந்து நம்ம வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு கையில் கொடுத்துறோம் நம்ம ஃப்ரேம் பண்ணி. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா MDFல இருக்குது, உங்களுக்கு ஃப்ரேம் வெரைட்டிஸ் இருக்குது, கிறிஸ்டல் இருக்குது, கட் அவுட் இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட குலதெய்வம் இருக்குது, ஸோ அதை வந்து நீங்கள் வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபோட்டோவை நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுத்தா மட்டும் போதுங்க, நம்ம உடனே உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் ஒருத்தர் யாரையாவது நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலியில் அவங்க இல்லை அப்படின்னா அவங்கள ஆட் பண்ணி உங்களோட ஃப்ரேமோட வந்து நம்ம ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம அதையும் இமேஜினேட்டரி ஆட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஸ்டமைஸில் வேணும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட், அதை சுற்றி ஒரு வீட்டுக்குள்ளே அந்த கட் அவுட் இருக்கணும், உங்களோட ஃபோட்டோ வந்து வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அண்ட் அதை வந்து உங்களை சுற்றியும் ஒரு ஃப்ளவர் இருக்கணும், அந்த ஃப்ளவரில் உங்களோட ஃபோட்டோஸ் இருக்கணும் அப்படி. ஸோ நீங்கள் எந்த மாதிரி உங்களோட இமேஜினேட்டரி இருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மொபைல் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது இல்லையா, ஃபோட்டோஸ் எல்லாமே டெலீட் ஆகுது, கரெக்ட் ஆகிட்டு நம்ம என்னதான் அப்டேட் கூகுளில் டிரைவில் போட்டு வச்சாலும் நம்ம சில ஃபோட்டோஸ் நம்ம யூஸ் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட்டும் போட்டுக்கலாம், வித்தின் அதில் வந்து ஆல்பமாகவும் நம்ம போட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கலாங்க. ஸோ அதை வந்து குழந்தைங்களெல்லாம் பெரியவங்களாகி அந்த மெமரிஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூமெண்ட் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஸ்கை ஸ்டுடியோக்கு வாங்க, எதையுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க.